தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் சார்பில் பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் திட்டத்தின் கீழ் நரிக்குறவர் இன பழங்குடியின பள்ளி செல்லா குழந்தைகளுக்கு உடை, உணவு, பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனாக்கள் வழங்கப்பட்டன. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தின் சார்பில் பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற திட்டத்தின் கீழ் தாராபுரம் பொள்ளாச்சி சாலையில் உள்ள கவுண்டச்சி புதூர் ஊராட்சி நரிக்குறவர் காலனியில் பள்ளி செல்லா குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு உடை மற்றும் உணவுப் பொட்டலங்கள் வழங்கி பள்ளி செல்வதன் அவசியம் குறித்தும், கல்வி கற்பதால் பெண் குழந்தைகளுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்தும் காவல் ஆய்வாளர் செல்லம் பொதுமக்களிடையே பேசினார்.
உழவு ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பயிரை வந்து நடுறதுக்குன்னு சொல்லிட்டு ஆளை வர சொல்லி அந்த பயிரை வந்து ஊன் ஒரு விதையை வந்து ஊனுவாங்க. அது ஊனி அது வந்து முளைச்சி வர்றதுக்கு உண்டான அனைத்து இதுவுமே செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் அது என்ன ஆகும், செடி வந்து வளர்ந்து. நம்ம பெரியவங்க நம்ம காலத்துல எல்லாரும் அப்படி ஆயிட்டோம். ஆனா இனி வர்ற காலத்துல அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பிள்ளைங்களை வந்து நல்லா படிக்க வைக்கணும். பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம பிள்ளைங்களும் என்ன ஆகணும், ஒரு ஆபீசரா வந்து நிக்கணும். அது வந்து எல்லாத்துக்கும் முன் உதாரணமா இருக்கணும். இப்ப நாங்களே நீங்க கேட்கக்கூடிய நிலைமையிலே இல்லாம உங்க பிள்ளைங்களும் எங்களோட மாதிரி ஒரு இடத்துல வந்து ஸ்டேஜ்ல வந்து நிக்கணுங்கிறத உங்க பொண்ணுங்களுக்கு நீங்க டெய்லியும் வந்து எடுத்து சொல்லணும். இந்த மாதிரிலாம் அம்மா எல்லாம் வந்தாங்கல்ல, அவங்கள மாதிரி நீங்களும் ஒரு பள்ளிக்கூடம் போகாம இருக்கீங்க இல்லைங்களா?
தொடர்ந்து நரிக்குறவர் இனத்தைச் சார்ந்த பள்ளி செல்லும் குழந்தைகள் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோருக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில்கள் உள்ளிட்டவற்றை வழங்கி அவர்கள் கல்வி கற்பதன் அவசியம் குறித்தும், மலைவாழ் மக்கள் பழங்குடியினர் சமுதாயத்தில் கல்வி கற்றதால் பல பெண்கள் இன்றும் அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் இருந்து மக்களுக்கு சேவையாற்றி வருகிறார்கள். அதுபோல நரிக்குறவர் சமுதாயத்திலும் உள்ள பெண்கள் படித்து முன்னேற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கல்வி கற்க ஊக்குவித்தனர். நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் உதவி ஆய்வாளர் திருமதி பாதம் பிரியா மற்றும் மகளிர் காவல் நிலைய தலைமை காவலர்கள் கலந்து கொண்டனர்.